வணக்கம், big topic with Karthick Maayakumar. வேலியை பயிரை மேய்ந்தால் எப்படி? இதுதாங்க இந்த கான்டென்ட் சார்ந்து நாங்கள் யோசிக்கிறப்ப எங்கள் நினைவுக்கு வர்றது. ஒரு Rapido டிரைவர் அந்த பயபுள்ளியை நம்பி ஒரு இளம் பெண் வண்டியில ஏறி இருக்காங்க. அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு அந்த Rapido டிரைவர் உட்படுத்தினதா மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம கேரளாவை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண். இவங்க கர்நாடகா மாநிலம் பெங்களூர் இருக்குல்ல, அங்கே கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த வீக்கெண்ட் பார்ட்டி அதெல்லாம் அவங்களுக்கே தெரியுமே. அதே போல் இவங்க ஒரு பார்ட்டி சார்ந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த ஃப்ரெண்டு வீடு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா பிடிஎம் லே அவுட். எப்போ போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தஞ்சாம் தேதி தான் அங்கே போயிருக்காங்க. அங்கே கொஞ்சம் குடிச்சிருக்காங்க வேற, போதை தலைக்கேறிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா அந்த வீட்டில் இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்களே சொல்லியிருக்காங்க, நீ Rapido புக் பண்ணி போமா அப்படின்னு சொல்லிட்டு. சொன்னதை அந்த பெண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, சரின்ட்டு போதையிலேயே Rapido புக் பண்ணி வண்டியை வர வச்சுட்டு இருக்காங்க. ஸோ பிடிஎம் லே அவுட்ல இருந்து எலக்ட்ரானிக் சிட்டிக்கு அவங்க போகணும். ஏன்னா அந்த எலக்ட்ரானிக் சிட்டியில தான் இன்னொரு ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அங்கே போய் நம்ம தங்கலான்ட்டு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த Rapido டாக்ஸியும் வந்து நிற்குதுங்க. அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தது இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாரு பாருங்க, இந்த நபர் சகாபுதீன், இருபத்தி ஆறு வயசு. இவர் தான் Rapido கேப்டன். கேப்டன் ஓகே, வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டாரா? வந்ததும் அந்த நம்பர் கேட்பாங்க பாருங்க, ஓடிபி. அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த இளம் பெண்ணை பின்னாடி அமர வச்சுட்டாரு, வண்டி எடுத்துட்டாரு. வண்டி கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும் போதே அந்த டிரைவருக்கு ஒரு விஷயம் பொறி தட்டிடுச்சு, பொண்ணு போதையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பயப்புள்ள என்னென்ன விஷயங்களை யோசிச்சு பண்ணான்றதான் உச்சகட்ட ஷாக்கு. என்ன பண்ணிருக்கானா, அந்த வண்டி வர்ற ரூட் இருக்குல்ல, அங்கேயே ஒரு கடைக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கான் வண்டியை. ஃபுல்லாக இருட்டாக வேற இருந்திருக்கு அந்த இடம், ஏன்னா நள்ளிரவு ஒரு மணி சார்ந்தா நடந்துட்டு இருக்கிறதெல்லாம். அங்கே நிறுத்திட்டு அந்த பொண்ணுக்கிட்ட அங்கேயே பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கான். அந்த பொண்ணு அந்த அளவு போதையில இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் பெருசா என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்திருக்காங்க, ரியாக்ட் பெருசா பண்ணல. இது சகாபுதனுக்கு தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கு. சரி ஓகே, இந்த பொண்ணை லொக்கேஷன்லாம் விட வேணாம், நம்ம இடத்துக்கு நம்ம தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த இளம் பெண் போதையில இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள ஒரு ரூமுக்கு கூட்டு போயிருக்காங்க. அந்த ரூம்ல சகாபுதீனோட காதலி இருந்திருக்காங்க. இந்த பொண்ணை என்ன சொல்றதுன்னு தெரியல. இவன் என்ன பண்ணிருக்கா சகாபுதீன் ஒரு கட்டத்துல அந்த காதலி கிட்ட இந்த பொண்ணை உள்ள கூட்டுற விஷயம்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவனோட நண்பனுக்கு அக்தர்னு ஒருத்தர், இவருக்கு ஃபோன் பண்ணிருக்காப்புல. இந்த அக்தருக்கு இருபத்தி நாலு வயசு. ஃபோன் பண்ணி இது போல ஒரு பொண்ணு இருக்கு வரியா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டிருக்கான். ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த உச்சக்கட்ட போதையில இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இன்னொரு ரிப்போர்ட் வெளியாட்டு இருக்குது, மயக்க நிலைக்கே போயிட்டு தான் சொல்லப்பட்டு இருக்கு. அவங்கள கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்களாம் இந்த ரெண்டு பேரும். அந்த ரூம்ல இன்னொரு பொண்ணு இருந்திருக்காங்க சொன்ன பாருங்க, இவனோட காதலி, அவங்க ரியாக்டே பண்ணாம இருந்திருக்காங்க. என்ன கொடுமையோ இது. இதுக்கப்புறமா விடிஞ்சிருச்சு. அந்த பொண்ணும் அந்த வீட்டுல இருந்து எழுந்திருக்காங்க. எழுந்ததுமே அவங்க ஷாக் ஆயிட்டு இருக்காங்க, என்ன வீடு மாறி இருக்கு, நம்ம வீட்டுல நம்ம தூங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அந்த சகாபுதீனும் அந்த காதலியும் ரெண்டு பேரும் ஒன்னா வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காங்களாம், இல்லைம்மா நீ வந்து நைட்டு ரொம்ப போதையில இருந்த, ஸோ அதனால தான் இந்த நேரத்தில் எங்கே உன்னை வண்டியில கூட்டு போறதுன்னு சொல்லிட்டு இவரு சகாபுதீன் எங்க வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாருன்னு அந்த லேடி சொல்லியிருக்காங்களாம். சகாபுதீன் சொல்ல சொல்லதான் அதை அப்படியே காதுல கேட்டுக்கிட்டு அந்த லேடி இந்த பொண்ணுகிட்ட கன்வின்ஸ் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணும் சரின்ட்டு ஓகே ஏதோ நம்மளுக்கு நல்லது பண்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு போனதுமே கடுமையான உடல் வலி, அதுவும் குறிப்பா ஒரு சில உடற்பாகங்கள் சார்ந்து அவங்களுக்கு சிவியரான பெயின் இருந்திருக்கு. அண்ட் உடல்நல குறைவும் உடனே ஏற்பட்டுட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் என்னன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து அதாவது கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அவங்க மருத்துவமனைக்கு போயிட்டு பரிசோதனை பண்றாங்க. இது போல எனக்கு உடம்புல இந்த பிரச்சனை இருக்கு, என்னன்னு தெரியல, திடீர்னு அன்னைக்கு இது போல் நைட் நாங்க போயிட்டு வந்தன்ற மாதிரி டாக்டர் கிட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்க டெஸ்ட்டை பண்ணி முடிச்ச பிற்பாடு ரிசல்ட்டை கொடுக்குறாங்க அவங்க கிட்ட, இது போல உங்களை கேங் ரேப் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு, கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உங்களை உட்படுத்தி இருக்காங்கன்னு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே போலீஸுக்கு தகவலா தெரிவிக்கப்படுது. அந்த குறிப்பிட்ட இளம் பெண் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட போலீசார் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கிறப்ப அந்த பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க, இது போல் நைட்டு Rapido புக் பண்ண அவங்க எங்க வீட்டுல விடல, இன்னொரு வீட்டுக்கு கூட்டு போனாங்க, நைட்டு ஃபுல்லாக நான் அங்கதான் இருந்தேன் அப்படின்ட்டு போலீஸ் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னதும் அந்த குறிப்பிட்ட ஸ்பாட் இருக்கு பாருங்க, அதை தேடி போலீஸ் அஃபிஷியல்ஸ் போறாங்க. சகாபுதீன், அந்த சகாபுதீனோட காதலி, அப்புறம் அந்த நண்பனோட தந்தா பாருங்க உள்ள அக்தர், இவங்க மூணு பேரும் அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க மூணு பேரும் இணைக்கிற புள்ளி என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க மூணு பேரும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவங்க கிடையாது, மூணு பேருமே மேற்கு வங்காள மாநிலத்தை சேர்ந்தவங்க. இங்க பொழைக்க வந்துட்டு இப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க. ஓகே, பிரதாப் ரெட்டி இவர் தான் பெங்களூரோட போலீஸ் கமிஷனர். இவர் என்ன சொல்றாரு, அந்த அக்தர்ன்ற பையன் செல்போன் கடையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காருப்பா. இந்த அக்தரும் சகாபுதீனும் தான் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸா இங்க வலம் வந்திருக்காங்க. ஸோ இந்த அக்தர் மூலமா மேபி சகாபுதீன் இங்க வந்திருக்கலாம், இல்லைன்னா சகாபுதீன் மூலமா அக்தர் பெங்களூருக்கு வந்திருக்கலான்ற மாதிரி சொல்றாப்ல. இந்த மூணு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்களா, சகாபுதீன், அக்தர், அந்த காதலி ஒரு அந்த பெண், இவங்க மூணு பேர்ல ஒருத்தர் மேல ஏற்கனவே கிரிமினல் கேஸ் இருக்கான். அந்த ஒருத்தர் யாருன்ற டேட்டாவை இன்னும் போலீஸ் அஃபிஷியல்ஸ் வெளியிடல, பார்க்கலாம் அந்த ஒருத்தர் யாரா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கிற ஒருத்தவங்கன்னா விசாரிக்காம வேலை கொடுத்துருப்பானா என்ன, இன்கேஸ் அது சகாபுதீனா இருந்திருந்தா. ஓகே, இந்த நேரத்துல ராபிடோவுக்கு பெரிய தலைவலி. ஏன்னா அதுக்காக சர்வீஸ் பண்றது தானே ஒருத்தர் கேப்டனு, அவரே இது போல விஷயம் பண்ணி மாட்டினாப்லனா இவங்க கிட்ட தானே போவாங்க போலீசார். ராபிடோட ஸ்போக்ஸ் பர்சன் இப்ப என்ன சொல்லியிருக்காப்ல, அந்த டிரைவரோட செயலுக்கு நாங்க கண்டனத்தை பதிவு பண்றோம்னு சொல்றாரு. அந்த பெண்ணிடம் பாதிக்கப்படுறதா இப்ப சொல்லப்பட்டு இருக்கலாம், அந்த பெண் கிட்ட மன்னிப்பு கேட்கறதாவும், குற்றவாளி தொடர்பா என்ன வேணாலும் விசாரணை செய்யட்டும் போலீசார், நாங்க முழு ஒத்துழைப்பு நல்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கஸ்டமர் ஃபர்ஸ்ட் பாலிசியே எங்களோட இலக்குன்றாங்க. இங்க கூட அட்வர்டைஸ்மெண்ட். ஆக்சுவலாக அது சாதாரண வழக்கு கிடையாதுங்க, ஏன்னா கமிஷனர் வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கமிஷனர் மேற்பார்வையில தான் ஒட்டுமொத்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட கமிஷனரோட ஆணையின் பேர்ல போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் அந்த கிரைம் ஸ்பாட் இருக்குல்ல, குற்றம் நடந்த இடமா கருதப்படு பாருங்க, அதாவது சகாபுதீன் இருந்த அந்த வீடு, அங்கே போயிட்டு ஃபுல்லாக தடயங்கள் எதனா இருக்கான்னு எல்லாத்தையுமே தோண்டி துருவி இருக்காங்க. அதுவும் போலீஸ் அஃபிஷியல்ஸ் மட்டும் கிடையாது, ஃபாரன்சிக் லேப் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்களே அழைச்சிட்டு போயிருக்காங்க கூடயே. ஸோ அங்கே தடயங்கள் கிடைக்கிறத பேஸ் பண்ணி தான் கோர்ட்டில் இந்த வழக்கு சார்ந்த விசாரணை எப்படி போகும், உண்மையிலேயே நடந்தது என்ன, எல்லா விஷயங்களும் வெட்ட வெளிச்சமாகும். அது வரைக்கும் நாம காத்திருக்கலாம். இதில் அடுத்த கட்ட போலீஸ் நகர்வு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நகர்வுகள் இருக்கும். அதில் முதல் நகர்வு, சகாபுதீன் மேலே ஏற்கனவே பழைய குற்றச்சாட்டுகள் எதனா இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி இதே பெங்களூர்ல அதே குறிப்பிட்ட ரூட்லேயே ஒரு பொண்ணுகிட்ட இதே மாதிரி ஒரு டிரைவர் மிஸ்பிஹேவ் பண்ணாருன்னு ஒரு புகார் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த நபர் இவர் தானா, இல்லைனா சகாபுதீன் இதுக்கு முன்னாடி வேற எதனா பெண்கள் கிட்ட இது போல பாலியல் அத்துமீறல ஈடுபட்டிருக்காரா, அந்த பெண்களுக்கு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு எதனா பிரச்சனைகள் இவரால் ஏற்பட்டிருக்குமான்னு இப்பேற்பட்ட ஒரு விசாரணை கோணத்தை அடுத்து கையில் எடுக்கிறாங்க. ரெண்டாவது நகர்வு, ரேபிடோல இங்க எத்தனை பேர் இப்படிலாம் இருக்காங்க, இது சார்ந்த விசாரணை கோணம். ஏன்னா எல்லாருமே குற்றம் சொல்ல முடியாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபகம் சார்ந்து ஒருத்தர் தப்பு பண்ணி சிக்கிட்டாப்புலனா இதே மாதிரி யார் யாரெல்லாம் அந்த ஸ்தாபகத்துல தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்களா, இப்போ அந்த ப்ராசஸே ஆரம்பிக்கிறாங்க. மக்களே, இந்த சீரியஸான கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரேபிடோவா இல்ல ரேப் ஐ டூவா புரியல. யார் கொடுக்குற தைரியம், எப்படி இந்த அளவு துணிஞ்சு இவங்கெல்லாம் செய்யறாங்க, சத்தியமா புரியல. ஏன்னா மாட்டுவோன்ற பயம் கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். அந்த பயத்தையும் தாண்டி இந்த அளவு பண்ண தூண்டுறாங்கன்னா இவங்களை வேலை வாங்குறவங்க சரியா வாங்குறாங்களா, இது ஒரு பெரிய கேள்விக்குறியா எழுந்து நிற்குது. ஏன்னா இந்த ஆப்பை பேஸ் பண்ணி நடந்துட்டு இருக்க ஒரு வேலை தான். இந்த Rapido சர்வீஸ் சார்ந்து காசு கொடுக்குறவங்க ஒரு பக்கம், ஆனா இந்த காசை பிரிச்சு கொடுக்குறாங்களா பங்கு போடுறது, இது எங்கேயோ வந்து ஹெட் குவார்டர் சார்ந்து ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் பெனிஃபிஷியரியா தான் அந்த குறிப்பிட்ட டிரைவர் இருக்கார் பாருங்க, அந்த வண்டி ஓட்டுறவர், அவர் கையில காசு வருது. மொத்த காசையெல்லாம் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, அதுல பர்சன்டேஜ் இருக்கும், அவங்களுக்கு இவ்வளோ இவங்களுக்கு இவ்வளோன்னு அதுதான் பிரிச்சுப்பாங்க. அதுல ஆயிரத்தி எட்டு முரண்பாடுகள் இருக்கு. கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறது நாங்கப்பா, ஆனா கம்பெனில ஃபுல்லா எடுத்துக்கிட்டு மிச்ச சொச்சு தான் கையில கொடுக்குறாங்க, பெட்ரோலுக்கே ஃபுல்லா பத்த மாட்டுதுன்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த ரேப் ஐ டூ அப்படின்ற இந்த குறிப்பிட்ட விஷயம் இருக்குல்ல, இது சார்ந்த குற்றச்சாட்டு பதிவுகளும் இப்போ பெருசா மாறிக்கிட்டு இருக்கு சமூக வலைதளத்துல. ஸோ இதுக்கப்புறமும் இது போல தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு Rapido நிர்வாகம் ஏன்னா பார்த்து செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ரேபிடோன்றதே ஆப்பை பேஸ் பண்ணி காசு பார்த்துட்டு இருக்க ஒரு ஸ்தாபகம் தான். உதாரணத்துக்கு இந்த ஜொமேட்டோ டெலிவரியா இருக்கட்டும், ஸ்விக்கி டெலிவரியா இருக்கட்டும், எல்லாமே சேர்த்து சொல்லலாம். மற்றபடி இந்த கால் டாக்ஸி இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்தே சொல்லலாம். இதுல பெருசா பிசிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தை தொடங்கினவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷனை ரெடி பண்ணிக்கிறாங்க, அதுல கஸ்டமர் வண்டி வரும்னு புக் பண்றாங்க, எங்க கஸ்டமர்ஸ் இருக்காங்க அந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட டிரைவரை கோத்து விடுறாங்க. இந்த வேலையை பண்ணிட்டு சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று வாங்கிக்கிறாங்க. அந்த சார்ஜ் பேஸ் பண்ணி தான் இந்த நிறுவனம் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு, இந்த டிரைவர்ஸ் ஓட்டிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கான இன்கமும் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் மூலதனமே, அதை வச்சு இவ்வளவு தூரம் பண்றாங்க. இதுல நான் குத்தம் சொல்லலை. ஆனா வருமானத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட நம்பி வண்டியில ஏறுறாங்களே கஸ்டமர்ஸ், அவங்களோட உயிருக்கும் அவங்க பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கூடுதலா கொடுத்தே ஆகணும். ஆனா இதை அவங்க இங்க கொடுக்குறாங்களா இல்லையா, இது பெரிய கேள்வியா எழுந்திருக்கு இந்த சம்பவம் மூலமா. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒழுக்கமான பல Rapido கேப்டன்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நானும் தினமும் Rapido யூஸ் பண்றவன் தான். ஆனா அந்த அளவுக்கு எல்லாருமே ஒழுக்கமா இருப்பாங்க. அப்படி இருக்கிற நல்ல ஓட்டுநர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சிலர் பண்றானுங்க பாத்தீங்களா, இவனுங்களால கெட்ட பேர் தான் வந்து விழுந்துகிட்டு இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த Rapidoல ஒருத்தரை நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா, கேப்டனா சேர்க்குறீங்க அப்படின்னா அவரோட கிரிமினல் பேக்ரவுண்டை செக் பண்றீங்களா இல்லையா? ஒரு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு நம்ம வெரிஃபைலாம் முடிச்சுட்டு வர வேண்டியதா இருக்கு. இது மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் இந்த ஓட்டுநர்கள் சேர்க்கையில இருக்கா இல்லையா? இந்த கேள்வி இப்போ பெருசா எழுந்திருக்கு. அப்படி இருக்குன்னா அது ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுதா? ஏன்னா அந்த மூணு பேர்ல ஒருத்தருக்கு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்குன்னு போலீசார் சொல்றாங்கன்னா அந்த ஒருத்தர் ஒருவேளை சகாபுதினா இருந்தா யார் இங்க பொறுப்பு? இதுல அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த பெண்ணியம் பேசுவாங்களே, ஃபெமினிசம், நான் ஒரு ஃபெமினிஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு. இதுல உண்மை என்னன்னா, ஃபெமினிசம் பேசுற பல பேருக்கு ஃபெமினிசம் சார்ந்த உண்மை புரிதலே கிடையாது. நான் சொல்ற விஷயம் பல பேருக்கும் புரியும் நம்புறேன். ஏதோ ஆணுக்கு இணையா குடிச்சிட்டா நான் பெண்ணியம் பேசுறவ, ஆணுக்கு இணையா நான் குடிச்சு நைட்டு போதையில நெக்க போதையில நடந்து போனேனாக்கா நான் ஒரு பெண்ணியவாதி அது போல நினைப்பாங்க. ஆக்சுவலா ஃபெமினிசம் சார்ந்த உண்மையான கள போராளிகள் இருக்காங்களே, அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க இதெல்லாம் அப்படியே மறுத்து சொல்லுவாங்க. ஆக்சுவலா நைட்ல கிரைம் நடந்ததா சொல்லப்படுது, அதுவும் அந்த பொண்ணு சொல்ற மாதிரி இப்பேற்பட்ட அநீதி இழைக்கப்பட்டிருந்தா மன்னிக்க முடியாத குற்றம் தான், எந்த மாற்று கருத்தை வேணாம். ஆனா நைட்டு குடிச்சிட்டு ஒரு மணி வாக்கில் பசங்களே வெளியே போறதுக்கு தயங்குவாங்க. ஆனா பொண்ணு எப்படி இந்த அளவு தைரியமா போனாங்க? இங்க இதுவும் தப்புன்ற மாதிரி தான் நம்மளால யோசிக்க முடியுதா இருக்கு. ஆனா இதையே நம்ம கேட்டோம்னாக்கா ஃபெமினிசம், பெண்கள் நைட்டு இப்படி குடிச்சிட்டு போனா தப்பா அப்படின்னு கேட்பாங்க, நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்க. நடக்கிறத சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்காம களையப்படுறதுக்கு என்ன பண்ண நல்லா இருக்கும்னு ஆக்கப்பூர்வமா சிந்திச்சா எல்லாருக்குமே சிறப்பா இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.